Sa Re Ga Ma Pa little champs ஃபோரோட ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட்டை தேர்வு செய்ய போகிறாங்க இந்த ஃப்ளாக் ரவுண்டில். இந்த ரவுண்டில் அபினேஷ் ஐந்தாவது ஃபைனலிஸ்டாக வாய்ப்பு பிரகாசமாக இருந்தாலும் அவருக்கு மகதி கடும் போட்டியாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
டிஎம்எஸ் பாடலை பாடி அசத்தி வாரார்.
இந்த சீசன் ஆரம்பித்த நாள் முதலே அனைத்து பாடல்களையும் அருமையாக பாடி, அதுவும் அமைதியாக ஆர்ப்பாட்டமில்லாத பாடி அசத்திக்கிட்டு வராங்க மகதி. அவர் எடுக்கும் எந்த பாடலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லாமல் அமைதியாக பாடினாலும் அந்த பாடலுக்குரிய வரிகள் அனைத்தையும் தனது வாய்ஸ் மூலமாகவே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராங்க. எந்த பாடலிலையும் அவர் எந்த ஒரு ஆக்ஷனும் கொடுக்க மாட்டாங்க.
ஜானகி அம்மா கொடுத்திருக்கிற என்னெல்லாம் எக்ஸ்பிரஷன்ஸ் உன்னோட வாய்ஸ்ல கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஐந்தாவது ஃபைனலிஸ்டாக தேர்வாகும் வாய்ப்பு அபினேஷுக்கு பிரகாசமாக உள்ளது. இருந்தாலும் அவருக்கு மகதி கடும் டஃப் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மூன்று பெண் போட்டியாளர்கள் ஃபைனலிஸ்டாக அறிவிக்கப்பட்டதால் அபினேஷுக்கு ஐந்தாவது வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் மகதியும் அவர்.